திருத்தணி முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனத்திற்கு வந்த பெட்ரோல் பங்க் உரிமையாளர் சென்னை சோழவரத்தைச் சேர்ந்த முத்து என்பவர் கோவில் படியேறி வரும்பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு திடீர் மரணம். மருத்துவமனையில் உறவினர்கள் கதறி அழுதனர். கோவிலில் நடந்த சோக சம்பவம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இன்று கிருத்திகை தினம் என்பதால் அதிகப்படியான பக்தர்கள் ஆந்திர மாநிலம் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாநிலத்திலிருந்து சாமி தரிசனத்திற்கு அதிகாலை முதல் வருகை தந்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை அருகிலுள்ள சோழவரத்தைச் சார்ந்த முனுசாமியின் மகன் முத்து, வயது 52. இவர் மனைவி ராதிகா. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். இவர்கள் குடும்பத்துடன் 10க்கும் மேற்பட்டோரை அழைத்துக் கொண்டு வேன் மூலமாக திருத்தணி முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனத்திற்கு வந்தனர். அப்பொழுது முத்து மட்டும் தனியாக திருத்தணி முருகன் கோவில் மலைப்படிகள் ஏறி சாமி தரிசனத்திற்கு வருவதாக கூறிவிட்டு குடும்பத்தாரை மலைக்கோவிலுக்கு அனுப்பியுள்ளார். மலைக்கோவில் படிக்கட்டுகளை ஏறி வரும்பொழுது முத்து அவருக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாக குடும்பத்தாருக்கு செல்போனில் தகவல் தெரிவித்துள்ளனர். அதற்குள் அவர் கடுமையான நெஞ்சுவலி ஏற்பட்டு படிக்கட்டு பகுதியில் மலைக்கோவில் செல்லும் படிக்கட்டில் மயங்கி விழுந்தார். உடனடியாக உறவினர்கள் 108 ஆம்புலன்ஸ்க்கு தகவல் அளித்தனர். ஆம்புலன்ஸ் விரைவாக வந்து சோதனை செய்ததில் அவர் மயக்கமடைந்து இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இருந்தாலும் நெஞ்சுவலி என்பதால் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கையுடன் குடும்பத்தார் 108 ஆம்புலன்ஸில் அழைத்துக் கொண்டு திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். மருத்துவர்கள் ஷாக் ட்ரீட்மெண்ட் மூலமாக ECG மூலமாக அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனால் அவர் உயிரிழந்து விட்டார் என்று மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையில் தெரிவித்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து திருத்தணி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்து போன முத்து காஞ்சிபுரத்தில் பெட்ரோல் பங்க் நடத்தி வருகிறார். அதன் உரிமையாளராக உள்ளார். முத்து இறந்து போன சம்பவத்தை அரசு மருத்துவமனைக்கு வந்த அவரது மனைவி ராதிகா, அவரது 2 மகன்கள், அவரது குடும்பத்தார் அனைவரும் அரசு மருத்துவமனையில் கதறி அழுத சம்பவம் காண்போர் கண்களில் கண்ணீர் ஊற்றெடுத்து பெருகியது. கண்களில் தண்ணீர் வரும் சம்பவமாக ஏற்படுத்தியது. திருத்தணி முருகன் கோவிலில் சாமி தரிசனத்திற்கு வந்த பக்தர் நெஞ்சு வலியால் துடிதுடித்து இறந்து போன சம்பவம் மலைக்கோவிலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.